Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீன் தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் டென்த் கணக்கு பாடத்தில் உள்ள இயல் ஒன்று உறவுகளும் சார்புகளும், இந்த இயல் ஒன்றில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி த்ரீல இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். தடயவியல் விஞ்ஞானிகள் தொடை எலும்புகளை கொண்டு ஒருவருடைய உயரத்தை சென்டிமீட்டரில் கணக்கிடுகிறார்கள். அவர்கள் பொதுவாக h of b is equal to two point four seven b plus fifty four point one zero என்ற சார்பை இதற்கு பயன்படுத்துகிறார்கள். இங்கு b ஆனது தொடை எலும்பின் நீளமாகும். இதில் வந்து மூணு இது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஹெச் ஆனது ஒன்றுக்கு ஒன்றானதா என சரிபார்க்க. செகண்ட் வந்து தொடை எலும்பின் நீளம் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் வந்து நபரின் உயரம் நபரின் உயரம் கொடுத்துருக்காங்க one forty seven point nine six centimetre எனில் அவர் தொடையெலும்பின் நீளத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. தடயவியல் விஞ்ஞானிகள் வந்து தொடையெலும்புகளை கொண்டு ஒருவருடைய உயரத்தை வந்து சென்டிமீட்டரில் எப்படி வந்து கணக்கிட்டிருக்காங்க, அதுக்கு வந்து என்ன இது வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. H of b is equal to two point four seven b plus fifty four point one zero என்ற சார்பை வந்து இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சரியா? தொடை எலும்புகளை கொண்டு ஒருவருடைய உயரத்தை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த சார்பை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. சில பிங்கிறது வந்து என்னென்னா தொடை எலும்பின் நீளமாகும். சரியா? சில இந்த மூணு இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரி, என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெச் ஆனது ஒன்றுக்கு ஒன்றானதா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்க்க சொல்லியிருக்காங்க. செகண்ட் வந்து தொடை எலும்போட நீளம் ஃபிஃப்டி சென்டிமீட்டராக இருந்ததுன்னா அந்த நபரோட உயரம் வந்து என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட் வந்து நபரின் உயரம் வந்து hundred and forty seven point nine six centimetre இருந்துச்சுன்னா தொடை எலும்போட நீளம் என்ன, உயரம் கொடுத்துட்டு எலும்பின் தொடை எலும்போட நீளத்தை வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ இப்போ இதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஹச் ஆனது ஒன்றுக்கொன்றானதா என சரி பார்க்குன்னு கேட்டிருக்காங்களா. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு விதிமுறை இருக்குது. ஸோ அதை வந்து புக்கில் பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டீனில் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். F of A one is equal to f of A two என்றவாறு அமைந்த ஒவ்வொரு A one comma A two belongs to capital ஏக்கும் எப்படி இருக்கணுமா answer A one is equal to A two என கிடைத்தால் எஃப் என்பது ஒன்றுக்கொன்றான சார்பாகும். இந்த விதிமுறையை தான் நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம அதை வந்து ஒன்றுக்கொன்றான சார்பு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க போகிறோம். அதாவது இதில் வந்து f of A one is equal to f of A two அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து A one is equal to A two அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சுன்னா அந்த எஃப்ங்கிறது வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பு. ஸோ இப்போ இப்போ நமக்கு வந்து ஹச் கொடுத்துருக்காங்க, அப்படி தானே? ஹச் ஆஃப் பி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம h of b one is equal to h of b two அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கணும். நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து b one is equal to b two அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிச்சுன்னா ஹச் வந்து ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இப்போ இந்த கணக்கு வந்து பண்ண போகிறோம். கொடுத்துருக்க ஹச் ஆஃப் பியை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. H of b is equal to two point four seven b plus fifty four point one zero. சரியா? ஃபஸ்ட் ஒன் நிரூபிக்கிறதுக்கு வந்து ஹச் வந்து ஒன்றுக்கு ஒன்றானதா அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்கு h of b one is equal to h of b டூன்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம் நம்ம பார்த்த விதிமுறைப்படி. ஸோ அதில் ஆன்சர் என்ன கிடைக்கணும்? B one is equal to b two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கணும். ஓகே, இப்போ ஹச் ஆஃப் பி ஒன்னா இது எடுத்துக்கோங்க. ஹச் ஆஃப் பி ஒன் அப்படின்னா இந்த பி இருக்கக்கூடிய இடத்துல பி ஒன் போடணும். சரியா? ஸோ அப்போ இங்கேயும் பி இருக்கக்கூடிய இடத்துல பி ஒன் போடணும். ஸோ அப்போ ஹச் ஆஃப் பி ஒன் என்ன வரும்? Two point four seven b one plus fifty four point one zero அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது கிடைக்கும். சரியா? ஹச் ஆஃப் பி ஒன் இருக்கக்கூடிய இடத்துல இது போட்டிருக்கோம். அடுத்து ஹச் ஆஃப் பி டூனா பி இருக்கக்கூடிய இடத்துல பி டூ போட்டு எழுதணும். H of b two two point four seven b two plus fifty four point one zero அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சரி, இது வந்து ஹச் ஆஃப் பி ஒன், இது வந்து ஹச் ஆஃப் பி டூ, ரெண்டு வந்து ஈக்குவல். இப்போ ரெண்டு பக்கமும் வந்து fifty four point one zero இருக்கா, plus fifty four point one zero, இந்த side plus fifty four point one zero இருக்குது. இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். அல்லது இதை வந்து அந்த சைடில் கொண்டு போனீங்கன்னா மைனஸில் வரும், minus fifty four point one ஜீரோன்னு வரும். அப்போ fifty four point one zero minus fifty four point one zero வந்து ஜீரோ ஆயிரும். சரியா? ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, ஈக்குவல் அண்ட் ஈக்குவல் சைனில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ணிடலாம் ஈஸியாக. ஸோ இப்போ இதையே கட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் மிச்சம் என்ன இருக்கும்? Two point four seven b one is equal to two point four seven b two அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இப்போ இந்த சைட்லேயும் டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இருக்குது, இந்த சைட்லையும் டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இருக்குது. சரியா? ஸோ இப்போ இதையும் கட் பண்ணிடலாம். அல்லது இதில் வந்து b one is equal to two point four seven b two, இந்த டூ பாயிண்ட் ஃபோர் செவன் இந்த சைடில் வந்துச்சுன்னா டூ பாயிண்ட் ஃபோர் செவன் சொல்லிட்டு வரும். ஸோ இப்படி எழுதினாலும் இப்படி கட் ஆகும், அவ்வளோதான். சரி, இதில் வந்து b one is equal to b two அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இது ரெண்டு பக்கமும் சேமாக இருக்கிறதுனால டேரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணிடலாம். So b one is equal to b two அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ b one is equal to b two அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சதுனால விதிமுறைப்படி ஹச் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம். Next second one second one என்ன கேட்டிருந்தாங்க? தொடை எலும்பின் நீளம் ஐம்பது சென்டிமீட்டர் எனில் அந்த நபரின் உயரத்தை காண்க. சரிதானே? தொடை எலும்பின் நீளம் வந்து என்ன? பி. அப்போ b is equal to fifty சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து நமக்கு உள்ள இந்த சார்பில் வந்து கொடுத்துருக்க சார்பில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணி இந்த ஹெச் ஆஃப் பி வந்து என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போம். சரியா?
நபரோட அந்த நபரோட உயரத்தை கண்டுபிடிப்போம். இப்போ செகண்ட் ஒன்று எழுதிக்கோங்க, B is equal to fifty. இப்போ ஹெச் ஆஃப் பி இருக்கக்கூடிய இடத்துல ஃபிஃப்டி போட்டுக்கோங்க, is equal to two point four seven. இந்த பி இருக்கக்கூடிய இடத்துல ஃபிஃப்டி போட்டுக்கணும், plus fifty four point one zero. இப்போ இதை வந்து சால்வ் பண்ணுவோம். இதை இது கூட மல்டிப்ளை பண்ணினா பெருக்குனா என்ன ஆன்சர் கிடைக்கும்? நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஐந்து ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும், plus fifty four point one zero. இப்போ அதுக்கப்புறம் இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன கிடைக்கும்? நூற்றி எழுபத்தேழு புள்ளி ஆறு ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ H of fifty is equal to நூற்றி எழுபத்தேழு புள்ளி ஆறு ஜீரோ சென்டிமீட்டர். அப்போ அந்த நபரோட உயரம் என்ன? நூற்றி எழுபத்தேழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். சரியா? ஜீரோ நம்ம எழுத வேணாம், இது வந்து நூற்றி எழுபத்தேழு புள்ளி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணலாம். ஓகே, அப்போது ஐம்பது சென்டிமீட்டர் எலும்பி தொடை எலும்பி நீளம் இருந்துச்சுன்னா அந்த நபரோட உயரம் வந்து எப்படி இருக்கும்? நூற்றி எழுபத்தேழு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதான் வந்து செகண்டுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் கண்டுபிடிப்போமா? நபரின் உயரம் கொடுத்துருக்காங்க நூற்றி நாற்பத்தேழு புள்ளி ஒன்பது ஆறு சென்டிமீட்டர் எனில் அவரின் அவர் தொடை எலும்பின் நீளத்தை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? ஹச் கொடுத்துருக்காங்க, பி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ H of B is equal to நூற்றி நாற்பத்தேழு புள்ளி ஒன்பது ஆறு சென்டிமீட்டர். அதே சார்பில் போட்டு கண்டுபிடிப்போமா? ஹெச் ஆஃப் பி இருக்கக்கூடிய இடத்துல நூற்றி நாற்பத்தேழு புள்ளி ஒன்பது ஆறு போட்டுக்கோங்க, is equal to two point four seven B அப்படி எழுதிக்கோங்க, plus fifty four point one zero அதையும் அப்படி எழுதிக்கோங்க. சரியா? Fifty four point one zero general statement. Okay, இப்போ இதுலேருந்து இதை சால்வ் பண்ணி பி is equal to என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்போமா? இந்த fifty four point one zero வந்து இந்த சைடில் கொண்டு வாங்க. ஸோ இப்போ இதுங்க ப்ளஸ் இருக்குது, இங்கே வந்துன்னா மைனஸில் வரும். ஸோ இப்போ எப்படி கிடைக்கும்? நூற்றி நாற்பத்தேழு புள்ளி ஒன்பது ஆறு மைனஸ் ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று ஜீரோ is equal to ரெண்டு புள்ளி நாலு ஏழு பி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை ரெண்டையும் கழிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரி, ரெண்டையும் கழிச்சிங்கன்னா தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறுன்னு சொல்லிட்டு கிடைக்கும். எட்டு ஆறு is equal to ரெண்டு புள்ளி நாலு ஏழு பி அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ பி is equal to என்ன? இது வந்து அப்படியே வகுத்தலில் போகும், டிவைடட் பை. சரியா? இப்போ பி is equal to தொண்ணூற்றி மூணு புள்ளி எட்டு ஆறு டிவைடட் பை ரெண்டு புள்ளி நாலு ஏழு. இப்போ வந்து புள்ளிகளை வந்து ரெண்டு டிஜிட்டுக்கு முன்னாடி இருக்கலாம், ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி இருக்குது. அதனால வந்து இந்த புள்ளிகளை நீக்கினா ஈஸியாக வந்து நம்ம வந்து வகுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இந்த புள்ளிகளை நீக்கிறதுக்காக ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி புள்ளி இருக்கிறதுனால ரெண்டு ஜீரோ, அதாவது நூறு, நூறால் பெருக்கணும். மேலேயும் கீழே கீழே நிக் கீழேயும் ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி தான் இருக்குது, மேலேயும் ரெண்டு ஸ்தானத்துக்கு முன்னாடி தான் இருக்குது. அதனால் மேலேயும் கீழேயும் நூறால் பெருக்கணும். சரியா? பெருக்குனா வந்து நமக்கு வந்து என்ன செய்கிறோம், அந்த பாயிண்ட் வந்து போயிடும். அதாவது இதை நூறால் பெருக்குனா என்ன கிடைக்கும் உங்களுக்கு வந்து nine three eight six zero ஜீரோன்னு கிடைக்கும். அப்போ டூ ரெண்டு டிஜிட்டுக்கு முன்னாடி புள்ளி வைக்கும்போது நமக்கு வந்து ஒரு முழு நம்பர் கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ இது பெருக்கும்போது நமக்கு வந்து ஒரு முழு நம்பர் கிடைக்கும், ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். டிவைடட் பை இதை பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும், ரெண்டு நாலு ஏழு ரெண்டு ஜீரோ சேர்க்கணும்னா ரெண்டு டிஜிட்டுக்கு முன்னாடி புள்ளி வச்சுக்கோங்க. அப்போ இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்னு கிடைக்கும். சரியா? அப்போ ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறை இரநூத்தி நாற்பத்தி ஏழால் வகுத்தீங்கன்னா, இப்படி வகுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், முப்பத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? ஸோ இப்போ பிசி ஈக்குவல் என்ன கிடைச்சிருக்கு, முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இப்போ தொடை எலும்பின் நீளம் என்ன, முப்பத்தெட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக இப்படி ஆன்சர் வந்து எழுதணும். ஸோ இப்போ மூன்றாவதுக்குள்ள ஆன்சரை வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீங்கள் ஆன்சர் வந்து கிளியராக கண்டுபிடிங்க. மேக்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு இதையும் வந்து நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இதோட எடுத்துக்காட்டு கணக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீன் வந்து முடியுது. Thank you.